மீனம் மீன ராசிக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பான வாரம். உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய பார்வைகள் வந்து ஒன்பதாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் உங்களுடைய ராசி மீதும் பதியுது. அப்போது அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது ஒரு வேலைகள் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலைகள் அனைத்துமே நடக்கும். அரசாங்க வழியில் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வருமானம் எதிர்பார்த்துருக்கீங்க இல்லையா, வேலை வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். இல்லை சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறதோ இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறது, அதுக்கான ஒரு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன், அங்கேருந்து வந்து எந்த ரிசல்ட்டும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு குழப்பம் வச்சுட்டே இருக்கீங்க இல்லையா, அந்த வேலை வாய்ப்புக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இந்த வாரத்தில் வரும். அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே வரும். உங்களுடைய சகோதரர்களுக்குமே வந்து உங்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே பண்ணீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து லாபத்தையும் வெற்றிகளையும் காணலாம். டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.